சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், பிரித்தானியாவிற்குத்தான் முதலடி மிரட்டிய விளாடிமிர் புடினால் Bunker வாங்க அலைமோதும் பிரித்தானியர்கள். நாங்கள் தொடங்கவில்லை, தேவையில்லாத மூக்கை நுழைத்தது மேற்குலக நாடுகள் தான் ரஷ்ய அதிபர் குற்றச்சாட்டு. அமெரிக்கா, லண்டன் இந்த இரண்டு நாடுகளையும் தாக்க எங்களுக்கு முழு உரிமை உள்ளது. பீதியில் நேட்டோ நாடுகள் மிரட்டும் புடின். முட்டி மோதும் வல்லரசுகள் ஆரம்பித்தது மூன்றாம் உலகப் போர் உறுதிப்படுத்திய உக்ரைன் மாஜி படை தளபதி. கடும் பீதியில் ரஷ்ய மக்கள் எகிறிய உணவு பண்டங்களின் விலை, பண மதிப்பும் சரிவு. இவை பற்றி தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ரஷ்யா உக்ரைன் மோதலில் மேற்குலக நாடுகளின் தலையீடு எல்லையை தாண்டி விட்டதால் பொறுமையிழந்த ரஷ்யாவின் ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தாறுமாறாக அறிக்கைகளை வெளியிடுவதுடன் போர் ஆயுத்தங்களையும் தாறுமாறாக செய்து வருகின்றார் என்றுதான் கூற வேண்டும். ரஷ்யா உக்ரைன் மோதல் கடந்த சில வாரங்களில் மிக மோசமான நிலைமையை எட்டியுள்ளது. குறிப்பாக உக்ரைன் மீது ரஷ்யா தனது அதிநவீன கண்டம் விட்டு கண்டம் பாயும் பாலிஸ்டிக் ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தியது. இதன் மூலம் பிரிட்டன் மீதும் தாக்குதல் நடத்தப் போவதாக ரஷ்யா மிரட்டல் விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. பிரிட்டனை நேரடியாக எச்சரிக்கும் வகையில் புதின் சில பகீர் கருத்துக்களை கூறியிருக்கின்றார். நேரடியாக மேற்குலக நாடுகளையும் அவர் எச்சரித்திருக்கின்றார். ரஷ்யா மீது தாக்குதல் நடத்த உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கியவர்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்த ரஷ்யாவிற்கு உரிமை உள்ளதாக குறிப்பிட்டார். மேலும் அந்த நாடுகளில் உள்ள பொதுமக்கள் இப்போதே பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறிக் கொள்ளுங்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் ஆகிய நாடுகள் தங்கள் நீண்ட தூர ஆயுதங்களை பயன்படுத்த உக்ரைனுக்கு அனுமதி கொடுத்தன. இதற்கு பதிலடியாகவே உக்ரைன் நாட்டிலிருந்த ஒரு ஆயுத கிடங்கின் மீது நாங்கள் இப்போது தாக்குதல் நடத்தியிருக்கின்றோம் என்று அவர் நேரடியாக எச்சரித்தார். உக்ரைன் ரஷ்ய மோதல் மோசமாகி வரும் நிலையில் திடீரென்று புடின் இப்படி நேரடியாக எச்சரித்துள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதனால் மூன்றாம் உலகப் போர் வெடிக்கலாம் என்னும் பயமும் கூடவே புடின் அணுகுண்டு வீசலாம் என்னும் பயமும் உருவாகி வருவதால் பிரித்தானிய நாட்டு மக்கள் Bunker வாங்க அலைமோதுவதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஒருவேளை அணுகுண்டு வீசப்பட்டால் அதிலிருந்து தப்புவதற்காக பிரித்தானியர்கள் Bunker வாங்க அலைமோதுவதாக அந்த நாட்டு சமூக ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. கடந்த வாரத்தில் மட்டும் அணு ஆயுதங்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக தங்களுக்கு இந்த பாதுகாப்பு பேழைகளை கட்டி கொடுக்குமாறு எக்கச்சக்கமான பிரித்தானிய மக்கள் சில நிறுவனங்களை அணுகியுள்ளதாக கூறப்படுகின்றது. பூமிக்கடியில் பாதுகாப்பான முறையில் கட்டப்படுகின்ற இந்த பாதுகாப்பு பேழைகளுக்காக ஆயிரம் பவுன்சுகள் வரை செலவாகும் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இந்த விடயம் தற்போது பிரித்தானியாவில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து உக்ரைனுக்கு ஏவுகணை வழங்கிய அமெரிக்காவையும் இங்கிலாந்தையும் தாக்குவதற்கு தங்களுக்கு முழு உரிமை இருப்பதாக ரஷ்யாவின் அதிபர் புதின் கூறியிருப்பதால் இந்த பதற்றம் மேலும் மேலும் அதிகரித்துள்ளது. இது தொடர்பாக வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ள உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி, கண்டம் விட்டு கண்டம் தாக்கும் ஏவுகணையை தங்கள் நாட்டை ஒரு சோதனை கூடமாக புத்தியேற்ற ஒரு அண்டை நாடு பயன்படுத்தியதாக விமர்சித்திருக்கின்றார். ஆனால் ரஷ்யாவோ மேற்குலக நாட்டை மிரட்டவே இந்த ஏவுகணையை ஏவியதாக விளக்கம் அளித்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இரு நாடுகளுக்கும் இடையிலான போரை உலகப் போராக மேற்கத்திய நாடுகள் மாற்ற முயற்சிப்பதாகவே ரஷ்ய அதிபர் புடின் கூறுகின்றார். புடினின் நாட்டு மக்களோ விளாடிமிர் புடின் எடுக்கின்ற முடிவுகளுக்கு முதல் முறையாக தங்களுடைய விமர்சனங்களை முன்வைப்பதாக கூறப்படுகின்றது. இந்த நெருக்கடிகளுக்கு மத்தியில் தற்போது விளாடிமிர் புடினின் முடிவுகளை ரஷ்ய பத்திரிகைகளும் விமர்சிப்பதாக கருத்துக்கள் வெளியாகி வருகின்றது.
அதாவது விலைவாசி உயர்வு, பணமதிப்பு வீழ்ச்சி என்று நூற்று முப்பத்தி நான்கு மில்லியன் மக்களும் அவதிப்படுகின்ற நிலைக்கு புடின் எடுக்கும் முடிவுகள் இருப்பதாகவும் பட்டியலிடப்பட்டுள்ளது. சாதாரண மக்கள் எந்த அளவிற்கு பாதிக்கப்படுகின்றார்கள் என்பதையும் புடினின் ஆதரவு பத்திரிகைகளும் விவாதிக்க தொடங்கியுள்ளதாகவே கூறப்படுகின்றது. அன்றாட உணவுப் பண்டங்களில் ஒன்றான உருளைக்கிழங்கின் விலை அறுபத்தைந்து சதவீதம் உயர்ந்திருக்கின்றது. சில பொருட்களின் விலை இந்த ஆண்டு பல மடங்கு உயர்ந்துள்ளதாகவே கூறப்படுகின்றது. வெண்ணெய் விலை செப்டம்பர் மாதத்தை விட தற்போது ஆறு புள்ளி ஆறு சதவீதம் அதிகமாக உயர்ந்துள்ளதாகவும் கடந்த ஆண்டை விட முப்பது சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் ரஷ்ய மக்களில் பாதி பேர் பால் பொருட்களின் விலைகள் உயர்ந்திருப்பதை நன்கு அறிந்திருப்பதாக கூறியுள்ளார்கள். ஆனால் இந்த நெருக்கடிகளுக்கு காரணம் ரஷ்யாவினுடைய மத்திய வங்கியின் கொள்கைகள் என்று விமர்சித்துள்ள பத்திரிகைகள் விளாடிமிர் புடினை விமர்சிக்க மறுத்திருக்கின்றன. மேலும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பொருளாதார தடைகள் காரணமாக சீனா, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் துருக்கி ஆகிய நாடுகள் ரஷ்யா தொடர்பிலான பணம் சம்பந்தப்பட்ட பரிவர்த்தனைகளை கட்டுப்படுத்தவும் முடிவு செய்திருக்கின்றன. இது மட்டுமன்றி சீனா இரண்டாம் நிலை தடைகளை எதிர்கொள்ளக்கூடும் என்ற அச்சத்தின் காரணமாக சீன வங்கிகள் ஐக்கிய அரபு அமீரகம், இந்தியா மற்றும் ஹாங்காங்கிலிருந்து பணம் செலுத்துவதற்கான காசோலைகளை கடுமையாக்குவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. கடந்த மாதம் ரஷ்யாவின் மத்திய வங்கி பணவீக்கத்தை கட்டுப்படுத்தும் முயற்சியில் வட்டி விகிதங்களை இருபத்தொரு சதவீதமாக உயர்த்தியது என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் மூன்றாம் உலகப் போர் அதிகாரப்பூர்வமாக ஆரம்பித்துவிட்டது என்று உக்ரைனின் முன்னாள் ராணுவ தளபதி வலேரி யலோஷ்னி தெரிவித்திருக்கின்றார். உக்ரைன் மீதான போரில் ரஷ்யாவிற்கு பிறகு அமெரிக்கா, வடகொரியா, ஈரான், சீனா உள்ளிட்ட நாடுகளின் தலையீட்டை சுட்டிக்காட்டி அவர் இந்த பரபரப்பு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதாவது மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டது. ஏனென்றால் உக்ரைன் மீதான போரில் ரஷ்யா, அமெரிக்கா நேரடியாக தலையிடுகின்றன. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டது என்று நாம் முழுமையாக நம்ப முடியும். மேலும் வடகொரியா, ஈரான், சீனாவும் களமிறங்கியுள்ளது. வடகொரிய வீரர்கள் உக்ரைன் எல்லையில் நிறுத்தப்பட்டுள்ளார்கள். ஈரானின் ஆளில்லா விமானங்கள் பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்துகின்றது. அதேபோல் சீனாவின் ஆயுதங்களும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே உக்ரைனில் நுழைந்து ஈரானின் ஹவுதிகள் பொதுமக்களை கொண்டு வருகின்றார்கள். இது போரின் பரந்துபட்ட நிலையை காட்டுகின்றது. அத்தோடு இது உக்ரைன் மீதான போரில் பிற நாடுகளின் தலையீட்டையும் வெளிக்காட்டும் வகையில் அமைந்துள்ளது. உயர் தொழில்நுட்பங்கள் மூலம் எதிரிகள் தாக்கினாலும் அதனை உக்ரைன் தாங்கும். ஆனால் உக்ரைனுக்கு பிற நாடுகளின் ஆதரவு இல்லாதது மைனஸாக அமையலாம் என்றும் கூறியுள்ளார். இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.